இந்த பழனிவேலே வந்துட்டு சோனியா பத்தின எல்லா விஷயத்தையுமே தைரியமா சொல்லலாம்னு பார்த்தாலும் இந்த பாண்டியன் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இது எதுவுமே நடக்காதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல பழனி கிட்ட மாட்டிக்கிட்ட சோனியா வந்து எப்படியாவது பழனி கிட்ட இருந்து தப்பிச்சாகணும், இதுக்கு மேல நம்ம அடி வாங்கிட்டே இருந்தோம்னா வீட்டுல இருக்க எல்லாரும் சத்தம் கேட்டு வந்துருவாங்க, அதுக்கப்புறம் பழனி வந்து உண்மையா சொல்லிட்டாச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சோனியா வந்து பழனி சத்தம் போடுறதுக்கு முன்னாடியே இவங்களே வந்துட்டு அடிக்காததுக்கு முன்னாடி ரொம்பவே அடி வாங்குற மாதிரி வீட்டுல இருக்க எல்லாரும் கேட்கற மாதிரி ரொம்பவே சத்தம் போட்டு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. யாராவது வாங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. பதறி போய் ஓடி வர வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து கதவு தர பழனி சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா பழனியுமே வந்துட்டு ஒரு பிரச்சனை இல்லை, நீங்க எல்லாம் போங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பழனி எதுவுமே பண்ணாம பேசாம இருக்கிறப்பையும் பழனி அடிக்கிற மாதிரி சோனியா வந்து கத்த ஆரம்பிக்கும். வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிற கதவு திறடா பழனின்னு சொல்லி பாண்டியனுமே வந்து கதவை விடாம தட்டுறாரு. இதனால பயந்து போற பழனியுமே வந்து கதவை திறந்து விடுறாரு. சரி சோனியா வந்து நம்ம அடிச்சதுதான் சொல்ல போது போல சொன்னா சொல்லிட்டு போது, அது மேல தானே தப்பு இருக்கு, கண்டிப்பா நம்மளுமே இந்த விஷயத்தை வீட்டுல சொல்லிடுவோம். பாண்டியனுமே வந்து இது உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா சோனியா கண்டுச்சு தானே வைப்பாரு, இதனால தெரியறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு பழனியுமே வந்து கதவை திறந்து விட்டுறாரு. ஆனா பாண்டியன் வீட்டாளுங்க உள்ள வந்ததுமே சோனியா டோட்டலா எல்லாத்தையுமே மாத்திடுறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே என்னடா ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் சத்தம் போடுச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பழனி எதுவுமே சொல்லாம அமைதியா தான் நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சோனியா பார்த்தோம்னா ஏதோ பழனி ரொம்பவே குடும்பம் பண்ண மாதிரி ஓரமா நின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இதனால சந்தேகப்படுற பாண்டியன் வந்து எதுவும் தண்ணி எதுவும் அடிச்சிருக்கியா, தண்ணி அடிச்சு வந்து அந்த பிள்ளை எதுவும் அடிச்சுப்பிட்டியா அப்படி இப்படி சொல்லி கேக்குறாரு. அப்பதான் சோனியாமே வந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தண்ணி அடிச்சு வந்து அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, வெளியே சொல்ல முடியாத மாதிரியான விஷயம் எல்லாம் பண்ணி என்னை கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு. கல்யாணம் பண்ணிட்டா கல்யாணம் பண்ண பொண்ணு கூட எப்படி நடந்துக்கணுங்கிறது கூட இவருக்கு தெரியாதா, என்ன மனுஷன் இந்த பழனி எல்லாம் அப்படி சொல்லிட்டு பழனி ரொம்பவே அவமானப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. பழனிக்கு சோனியா என்ன பேசுறாங்க அப்படிங்கறதே ஒண்ணுமே புரியல. பாண்டியன் வீட்டாளருமே முழிச்சுக்கிட்டு தான் நிக்கிறாங்க. எனக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சா அவரால பேசாம இருக்க முடியாதா, இப்படிதான் கொடூரமா நடந்துக்குவாரா, என்னால இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் எங்க அம்மா வீட்டுக்கே கிளம்பி போறேன், என்னை அனுப்பிச்சு வைங்க அப்படி சொல்லி சோனியா வந்து சம்பந்தமே இல்லாம பழனி ஏதோ கொடுமைப்படுத்துற மாதிரி நாடகம் போட ஆரம்பிக்கிறாங்க. இங்க ரூம்குள்ள வந்த கோமதி முதல் கொண்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து சோனியாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி உண்மையிலேயே பழனி தான் தப்பு பண்ணிருப்பார் போல, பழனி தான் கொடுமை பண்ணிருப்பார் போல, அதனாலதான் சோனியா அப்படி அழுது புலம்பிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுமே சோனியாவோட நாடகத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் சரவணன் சொல்லிட்டு ரூம்குள்ள வந்த எல்லாருமே பழனி மேலதான் தப்பு இருக்கிறதா அவங்களாம் தப்பா நினைச்சுக்கிட்டு ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க. இங்க கோமதியுமே வந்துட்டு என்ன நடச்சுனே தெரியாம சம்பந்தமே இல்லாம போய் சோனியாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. விடு சோனியா பாத்துக்கலாம், பழனி நான் கண்டிச்சு வைக்கிறேன் அப்படி சொல்லி அவங்களுமே போய் அங்கதான் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ரூமை விட்டு வெளியே வர பழனி வந்து பாண்டியன் கிட்ட பேசலாம்னு போறாரு. அப்ப கோமாகிற பாண்டியன் வந்து ஏண்டா உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இப்படிதான் நடந்துக்குவியா, கட்டின பொண்டாட்டியை எப்படி வச்சு பாத்துக்கணுங்கிற கூட தெரியாதா, இப்படிதான் கொடுமைப்படுத்துவியா, உன்னை மச்சான் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பங்குக்கு பாண்டியனுமே வந்து பழனி வேலை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாரு. என்ன நடச்சுங்கிறத பழனியை சொல்ல விட்டாதான் என்ன நடச்சுங்கிறத அவராவது சொல்லுவாரு. பழனி கிட்ட எதுவுமே கேட்காம என்ன நடச்சுங்கிறத அவருமே புரிஞ்சுக்காம சோனியா சொன்னதை மட்டும் அப்படியே முழுசா நம்பிட்டு பழனி மேலதான் தப்பா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பாண்டியனுமே திட்டிட்டு போயிடுறாரு. சரி பாண்டியன் தான் இப்படி பண்ணிட்டாரு, பாண்டியனோட பசங்களாவது பழனிக்கு என்ன நடச்சுன்னு சொல்லி கேட்பாங்கன்னு பார்த்தா அவங்களுமே எதுவுமே கேட்கல. வீட்டுல இருக்க எல்லாருமே பழனி மேலதான் தப்பு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு எல்லாருமே கிளம்பி ரூமுக்குள்ள போயிடுறாங்க. சோனியா இப்படி ஒரு பழியை கட்டுவாங்கன்னு சொல்லி பழனிவேல் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல. சோனியா சொன்ன அந்த பொய்யால பழனிவேல் வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே கூனி குறுகி போய் நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரூம்ல கோமதி வந்து சோனியாக்கு ஆறுதல் சொல்லிட்டு நான் பழனியை கண்டிச்சு வைக்கிறேன், நீ பேசாம தூங்குமா அப்படி சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பி வந்துடுறாங்க.
எப்படியோ ஒரு வழியா அந்த சிக்கல்ல இருந்து தப்பிச்சாச்சு அப்படி சொல்லி சோனியா வந்து மறுபடியும் யாராவது இந்த பழனியை திட்டுறாங்களா அப்படி சொல்லி பெட்ரூம்ல படுத்துக்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே அவமானப்பட்ட பழனிவேல் வந்து வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே எதுவுமே சொல்லாம அவர் பாட்டு வீட்டுக்கு வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. காலையில எந்திரிச்சதுமே பழனிவேல் வந்து கடைக்கு தான் போயிருப்பாரு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா செந்தில் சரவணன் போன் பண்ணி பழனி மாமா என்ன கடைக்கு வரல, எங்க போனாருன்னு தெரியலன்னு சொல்லி சொல்லிடுறாரு. போன் வீட்டுல வச்சுட்டு போனதால பழனிவேல் எங்க போனாருன்னு தெரியாம சரவணனுமே வந்து ஊர் புறம் தேடிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சரவணன் வந்து பழனிவேல் நைட்டு பூரா தூங்காம ரோட்டை நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்ததுமே ரொம்பவே சாக்காயிடுறாரு. என்ன மாமா ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற, சரி வா வீட்டுக்கு போலாம், இதனால வீட்டை போய் பேசிக்கலாம் அப்படி சொல்லி சரவணனுமே கூப்பிடுறாரு. அப்பதான் பழனியுமே வந்து என்ன நடச்சுங்கிறத சரவணன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் சோனியா கிட்ட தப்பா எதுவுமே நடக்கல, எனக்கும் சோனியாக்கு இடையில நேத்து ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு, அதுல கோவம் ஆகி நான் சோனியா வந்து ரெண்டு அடியை அடிச்சிட்டேன். சரி அதனாலதான் சத்தம் போட்டு அழுகுது போல, அந்த விஷயத்தை சொல்றதுக்கு தான் உங்களை எல்லாம் கூப்பிட சொல்லி நானுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ்வளவு நேரமா நாங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயம் வேற, நீங்க எல்லாமே ரூமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த சோனியா டோட்டலா அது எல்லாத்தையுமே மாத்தி வேற ஏதோ இல்லாத விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் சோனியா கிட்ட தப்பாலாம் நடந்துக்கல, சோனியா அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக என்னை இப்படி மாட்டி விட்டுருக்கு, நான் இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி நீ ஏதாவது நம்புறியாடா, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல, நான் கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம், எங்க அண்ணன் பேச்சை கேட்டுட்டு நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், இதுக்காக நான் காலம் பூரா வருந்த போறேன் அப்படி சொல்லி பழனிவேல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தெல்லாம் கதிர்கிட்டையாவது பழனி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தேவையில்லாம சரவணன் கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமே இல்லாம தான் ஆக போகுது. அவங்க அப்பா பேச்சை கேட்டு அப்படியே நடக்கிற சரவணன் கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி எந்த பயனுமே இல்ல, விடுமாமா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் என்ன சொன்னாரு, உண்மையிலே என்ன நடச்சு அப்படிங்கறத கொஞ்சம் கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி சரவணன் யோசிக்காம அப்பயுமே வந்து பழனிவேல வீட்டுக்கு தான் கூப்பிட்டு இருக்காரு. வீடு எங்க போகுது, அங்கதானே இருக்கு, எங்க சுத்தினாலும் நான் திரும்ப வீட்டுக்கு தானே வரணும், நீ வீட்டுக்கு போடா நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பழனிவேல் வந்து சரவணன் அனுப்பிச்சு விட்டு மறுபடியும் சோகமா கிளம்பி போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சோனியா வந்து உண்மையிலே பழனிவேல் வந்து கொடுமைப்படுத்தின மாதிரி காலையில எந்திரிச்சதுல இருந்தே ரொம்பவே சோகமா இருக்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற கோமதி வந்து மறுபடியும் போய் சோனியாக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பழனிவேல் வந்து ஏதோ புத்தி கிட்ட தனமா அப்படி எல்லாம் பண்ணிட்டான், அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவன் வீட்டுக்கு வந்தது கண்டிப்பா அவனை நான் கண்டிச்சு வைக்கிறேன் அப்படி சொல்லி மறுபடியும் போய் சோனியாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி கோமதி போய் சோனியா கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டா பழனிவேலுமே அங்க வந்துடுறாரு. பழனிவேலை பார்த்ததுமே ரொம்பவே பயந்து போற மாதிரி சோனியா நடிச்சுக்கிட்டு ரூம்குள்ள ஓடிடுறாங்க. இதை பாக்குற கோமதி வந்து அப்ப உண்மையிலே பழனிவேல் ரொம்ப கொடுமைப்படுத்திருப்பான் போல, அதனாலதான் பழனிவேலை பார்த்ததுமே சோனியா பயந்து ஓடுதுன்னு நினைச்சு கோமதிக்கு பயங்கரமான கோவத்தோட உன்னையெல்லாம் என் தம்பின்னு சொல்றதுக்கே ரொம்பவே கேவலமா இருக்கு, இனிமேலாவது இது மாதிரி பண்ணாத, சோனியாவை புரிஞ்சு நடந்துக்கோ, வீட்டுல உன்னை விட சின்ன பசங்க எல்லாம் கல்யாணம் ஆகி எவ்வளவு நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்தா உனக்கு கத்துக்க தெரியாதா, ஏன்டா என்ன இப்படி அவமானப்படுத்திட்டு இருக்கிற அப்படி சொல்லி கோமதியுமே வந்து அவங்க பங்குக்கு பழனிவேலை ரொம்பவே அசிங்கப்படுத்திடுறாங்க. கிட்டத்தட்ட ஏன்டா அந்த வீட்டுக்கு திரும்ப வந்தோம் அப்படிங்கிற நிலைமையோட பழனிவேல் வந்து ரூமுக்குள்ள கிளம்பி போறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற மீனாக்கு வந்து சோனியா மேல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. வீட்டுல யாருமே இல்லாதப்ப ராஜியை தனியா கூப்பிட்டு பேசுற மீனா வந்து எனக்கு என்னமோ அந்த பிரச்சனையில சுத்தமா நம்பிக்கையே கிடையாது, ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த சோனியா வந்து சம்பந்தமே இல்லாம அந்த பழனிவேல் சித்தப்பா மாட்டி விட்டுருக்காங்க. அன்னைக்கு அரசி கிட்ட குமார் பேசிக்கிட்டு இருந்தப்ப நான் கண்ணால எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், குமார வர சொன்னதே சோனியா தான், இத்தனை நாளா வந்து அரசிக்கும் குமாருக்கு இடையில ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது இந்த சோனியா தான், கடைசியா அரசி குமார தேட்டருக்கு அனுப்பிச்சது சோனியா தான். இந்த எல்லா தப்பையுமே மறைக்கிறதுக்காக தான் அவங்க வந்து சம்பந்தமே இல்லாம எல்லார் மேலுமே பழிய போட்டு தப்பிக்க பாக்குறாங்க. அதனாலதான் அந்த உண்மையை நான் வீட்டுல வந்து சொன்னப்ப சம்பந்தமே இல்லாம நான் அவங்கள திட்டுட்டதாவும் அவங்கள வாடி போடி சொல்லிட்டேன் அப்படி இப்படி சொல்லி அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லி என்னைய ரொம்பவே போட்டு விட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனை இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பழனிவேல் சித்தப்பாவை சம்பந்தமே இல்லாம மாட்டி விட்டுருக்காங்க. உனக்கு உங்க சித்தப்பா மேல நம்பிக்கை இல்லையா ராஜி அப்படி சொல்லி மீனாவுமே கேக்குறாங்க.
அதாங்க எனக்கு டவுட்டா இருக்கு. கண்டிப்பா பழனிவேல் சித்தப்பா அப்படி பண்ணக்கூடிய ஆள்லாம் கிடையாது. அவரை நான் சின்ன பிள்ளையில இருந்து பாத்துட்டு இருக்கிறேன். இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக இந்த கல்யாணம் முடிஞ்சதுல இருந்தே வந்து பழனிவேல் சித்தப்பா நிம்மதியாவே இல்ல. எப்பயுமே சந்தோஷமா எல்லார்ட்டையும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிற சித்தப்பா வந்து கல்யாணம் முடிஞ்சதுல இருந்தே நிம்மதியே இல்லாம தான் இருக்காரு. அவங்களுக்குள்ள ஏதோ போய்கிட்டு இருக்கு. அது என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கணும். ஆனா நானுமே உறுதியா நம்புறேன், கண்டிப்பா பழனிவேல் சித்தப்பா மேல எந்த தப்புமே இருக்காது, எல்லா தப்புமே சோனியா மேல தான் இருக்கும். கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். பழனிவேல் சித்தப்பா மேல இருக்கிற பழியை நம்ம போக்கியே ஆகணும் அப்படி சொல்லி இங்க ராஜி மீனா ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில ரொம்பவே மனசு நொந்து போன பழனிவேல் வந்து வீட்டுல இருக்க யாருக்கிட்டையுமே சொல்லாம வீட்டுக்குள்ள வந்து இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பேக்ல எடுத்து வச்சுட்டு வீட்டுல இருக்க யார்கிட்டயுமே சொல்லாம அவர் பாட்டு வெளியே கிளம்பி போயிடுறாரு. பழனிவேல் வந்து பேக்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு போறத மீனா பாத்துறாங்க. உடனே ஓடி போய் மீனா வந்து இந்த விஷயத்தை கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. பதறி போற கோமதியுமே வந்துட்டு பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்படி வீட்டை விட்டு வெளியே போனா அவனை என்ன பண்ண முடியும், உங்க மாமாக்கு ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வர சொல்லு அப்படி சொல்லி கோமதியுமே வந்து பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணி பழனியை போய் பார்த்தனா பழனி வந்து ரொம்பவே சோகமா பஸ் ஸ்டாண்ட்ல பேக் வச்சு உட்கார்ந்திருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாருமே எவ்வளவு தூரம் பழனிக்கு வந்து ஆறுதல் சொல்லி பாக்குறாங்க. வா வீட்டுல போய் பேசிக்கலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, வா போய் பேசிக்கலாம் அப்படி சொல்லி ஆறுதல் சொல்லி பாக்குறாங்க. இப்ப கூட நீங்க யாருமே வந்து நம்பல, நான் எந்த தப்பையும் பண்ணிருக்க மாட்டேன்னு, நான் தான் தப்பு பண்ணிருக்கேன், அதனால என்னை ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூப்பிடலான்னு பாக்குறீங்க. ஏங்கா மத்தவங்க தான் இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா உனக்கு கூட உன் தம்பி மேல நம்பிக்கை இல்ல, என்னால உனக்கு அவமானம் வந்துரும் அப்படி சொல்லி சொல்றேக்கா, உனக்கெல்லாம் மனசாட்சி இருந்தா அப்படி எல்லாம் பேசுவியா? நேத்து வந்த சோனியா அப்படி பேசுங்கிறக்காக இத்தனை வருஷம் கூட பிறந்த நீயே என்ன இப்படி பேசலாமா அப்படி சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்லயே உட்காந்து பழனிவேல் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காரு. அப்பதான் அரசியுமே வந்துட்டு என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கறத ராஜிமே கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் நீ எந்த தப்பும் பண்ணாம எப்படி சோனியா அப்படிலாம் சொல்லும், அது எதுக்கு போய் சொல்ல போகுது, உன்னை எப்படி வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் திட்டு வாங்கி வைக்கிறதுல அதுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படி சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. இதுக்கு மேலேயே உண்மையை மறைக்க கூடாது அப்படி சொல்லி யோசிக்கிற பழனிவேல் வந்துட்டு வீட்லயே இந்த உண்மையை எல்லாத்தையும் நான் சொல்லலாம்னு தான் நினைச்சேன். இந்த பாண்டியன் மாமா தான் என்னை வாயை திறக்க விடாம பண்ணிட்டாரு. நைட்டு எங்களுக்குள்ள வேற எந்த சண்டையுமே வரல, அரசியை வச்சுதான் எல்லா பிரச்சனையுமே நடந்துச்சு. இத்தனை நாளா அரசுக்கே குமாருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த சோனியா தான். சோனியா தான் வந்துட்டு அரசியை குமாரையும் படத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கு. இது எல்லா வேலையும் பாக்குறது சோனியா தான். அது போக குமாருக்கு எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி பிளான் வேற போட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே மீனா கண்டுபிடிச்சிருச்சு. அதனாலதான் மீனாவை வந்து பாண்டியன் மாமா கிட்ட தப்பா போட்டு விட்டுச்சு. அந்த கோவத்துல நான் சோனியா கூட சண்டை போட்டு இருக்கிறப்பதான் என்கிட்ட இருந்து தப்பிக்கணும், உங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும், அதுக்காக என்னைய எப்படியா சிக்கல்ல மாட்டி விடணும்னு சொல்லி சம்மந்தமே இல்லாம இந்த பொய்யை சொல்லிருச்சுன்னு சொல்லி பழனிவேல் சொல்லிட்டு இருக்காரு. உடனே சுதாரிச்சுக்கிற சோனியா வந்து இதே மாதிரி தான் மீனாவுமே என்னை தப்பா சொல்லுது, இவருமே இப்படி தப்பா தான் சொல்றாரு, எங்களுக்குள்ள அப்படி சண்டை எல்லாம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிற சோனியா வந்து மறுபடியுமே வந்து பழனிவேல தான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற அரசிக்கு வந்து அப்புறம் தான் எல்லாமே புரியுது. அப்ப நம்மளே வச்சுதான் எல்லா சண்டையுமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா சோனியா தானே நம்ம கிட்ட சொன்னாங்க, குமார் ரொம்பவே நல்ல பையன், நீ குமார் தான் கல்யாணம் பண்ணணும், பெரியவங்க சண்டை போடுவாங்க மறுபடியும் சேர்ந்துக்குவாங்க, அதனால நீ கண்டிப்பா குமார கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டுல இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் சோனியா தானே நம்ம கிட்ட சொன்னாங்க, அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அரசி வந்துட்டு பழனிவேலோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே வந்து பாண்டியன் கிட்ட என்ன நடச்சுங்கிற எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அரசி கடைசி வரைக்கும் உண்மையே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி நம்பிக்கையா இருந்த சோனியாக்கு அரசியே வாயை திறந்து என்ன நடச்சுங்கிறத சொல்லவும் அடுத்து என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அரசியே வாயை திறந்து உண்மையை சொன்னதால அதுக்கப்புறம் தான் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே என்ன நடந்திருக்குங்கிறதே புரியுது. மீனா சொன்னது பழனி சொன்னது எல்லாமே உண்மைதான். இவங்க ரெண்டு பேர்ட்ட இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேர் மேல பழிய போட்டு சோனியா தப்பிக்க பார்த்துருக்குங்கிறது பாண்டியன் வீட்டாள எல்லாருக்குமே ரொம்பவே புரிஞ்சிருது. நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்து இதெல்லாம் சக்திவேல் சொல்லி கொடுத்துதான் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறியா, அந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்து பழனிவேல நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா சோனியா மேல ரொம்பவே கோவப்பட்டு பாண்டியன் ரோட் அன்னைக்கு வச்சு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. நீ சொன்ன வார்த்தையை நம்பி என் மச்சான போய் நான் திட்டிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு.
இனிமேல் எங்க வீட்டு பக்கமே வந்துடாத அப்படி சொல்லிட்டு பழனிவேலை கூப்பிட்டுக்கிட்டு சோனியாவை பயங்கரமா திட்டிட்டு கோமா கோமதியுமே கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பா குமாருக்கும் அரசிக்கு கல்யாணமும் நடக்க போறது கிடையாது. இந்த பாண்டியன் வீட்லயும் நமக்கு நல்ல பேர் கிடைக்க போறது கிடையாது. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் தெரியாம சோனியா வந்து பஸ் ஸ்டாப்ல நின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பழனிவேல் படுற கஷ்டத்தை பார்த்தாவது அரசி வந்து என்ன நடச்சுங்கிற உண்மையை பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாரும் முன்னாடியுமே சொல்லி இந்த சோனியாவோட ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.